ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எங்கள் பெட்ரூமை பார்க்கலாம். இதுதான் மாஸ்டர் பெட்ரூம் ஓவர் வியூ. இந்த இடத்துல எப்போதும் ஒரு ஸ்டூல் கிடக்கும். ஏன்னா நைட்டில் தண்ணி வச்சுக்கிறது, லேப்டாப் வச்சுக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது வேலை செய்யும்போது வச்சுக்க. ஸோ இது நைட்லாம் அது குட் நைட் இதுதான். ஓகே, பண்ணால் ஃபேன் ஃபுல்லாக ஓடிச்சு ஓடுது. ரொம்ப சமயத்தில் உடம்பு சரியில்லாம போகும். இந்த சைடும் தலை வச்சுப்போம், இந்த சைடும் தலை வச்சுக்குவேன், இங்கவும் வச்சு இப்படியும் தூங்குவோம். நாங்கள் தம்பி சமயத்தில் பெட்ரூமில் தூங்காமல் எங்கள் கூட வந்துடுவான். ஸோ இது பெரிய cot, king size bed. So அதனால் மூணு பேரும்னா இப்படி இந்த வியூவில் படுத்துப்போம், லேண்ட்ஸ்கேப்பில் படுத்துப்போம். நானும் பாப்பாவும் மட்டும்னா இந்த இது இப்படி படுத்துக்குவோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இதான் எங்கள் பெட்ஷீட், எங்கள் பெட்டு. ஓகே, இது வந்து எந்த வீடியோ எடுக்கிறதுக்காகலாம் நான் செட் பண்ணது கிடையாது. டெய்லியுமே வீடு இப்படி தான் இருக்கும் எங்கள் வீடு. ஓகே, அது வந்து ஃபோனு ஃபோன் வச்சுக்கிறதுக்காக, ஃபோன் சார்ஜ் போடுறதுக்காக க பண்ணோம். சரி அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஃப்ளவர் வாங்கிட்டு வந்து ஒரு ஷோ மாதிரி வச்சுட்டோம், ஷோ பீஸ் மாதிரி. இதெல்லாம் மேலே வந்துட்டு தெரியும் உங்களுக்கே, பித்தளை பாத்திரம், மூட்டை, துணி துணி துணியெல்லாம் பழைய பழைய துணி இல்லை பத்தாதது அந்த மாதிரி மூட்டையெல்லாம் மேலே இருக்கும் அன்னெசரியாக. பெரிய பெரிய பேக்ஸு, இருங்களேன் காட்டுறேன். ஏர் கூலரு, இந்த மாதிரி பில்லோ, பேக்ஸு, இதெல்லாம் பேகு, பில்லோவுக்கு பின்னாடி இதெல்லாம் பேகு. இந்த மாதிரி பில்லோ வந்து நிறைய வச்சுருப்பேன். ரிலேஷன்ஸ் யாராவது வந்தாங்கன்னா எடுத்துக்குவோம். இந்த மாதிரி பேக்கெல்லாம் இருக்கும். ஓகே, அப்புறம் இது உள்ளேயும் நிறைய பில்லோஸு, அது அது பின்னாடியெல்லாம் பித்தளை பாத்திரம், சின்ன சின்ன பாத்திரம்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். ஃபுல்லாக பாத்திரம் ஃபுல்லாக பாத்திரம் தான் இருக்கும். நிறைய பாத்திரம் தான். அது மூட்டை எல்லாமே பாத்திரம் தான். குட்டி குட்டி பாத்திரம், வெள்ளி பூஜை சாமான், பித்தளை ஜாமான், அந்த மாதிரி கார்பெட்ஸு அந்த மாதிரி தான் இருக்கும். அது வந்து ரூம் ஸ்ப்ரே, அதை வந்து ப்ரெஸ் பண்ணால் ஸ்ப்ரே ஆகிக்கும். நான் இதை வந்து வால்லையே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். சவுண்ட் கேட்குதா அப்படி. ஸோ இது வந்துட்டு மொபைல் க மொபைல் சார்ஜருக்காக செட் பண்ணோம். ஆனால் இதை வந்து நான் ஒரு ஷோ பீஸ் மாதிரி வச்சுட்டேன். சார்ஜ் எல்லாம் பகலில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு இது வந்துட்டு ரேக்கு, ஸ்வெட்ரு, கொடை, ஸ்கார்ஃபு, மாஸ்க்கு, இந்த பெரிய காலண்டரு இதெல்லாம் இங்கே இருக்கும். பசங்க இப்போ தானே போயிருக்காங்க ஸ்கூலுக்கு. ஸோ எல்லாம் இங்கே தான் ரெயின் கோட்டு எல்லாம் இந்த மாதிரி இருக்கும். இது வந்துட்டு பாத்ரூம். இதான் எங்கள் பாத்ரூம், மாஸ்டர் பாத்ரூம்.
இது வந்துட்டு சிஸ்டம் எனக்கு எங்களோட ஆஃபீஸ் ஒர்க்கு. நவர்மா அம்மா நான் வந்துக்க அம்மா கொஞ்சம் நவரு. எங்கள் ஆஃபீஸ் ஒர்க்கு, தம்பி வேலை ஏதாவது வேணும்னா தம்பி விளையாடுவான் கொஞ்சம், இல்லை ஏதாவது எக்ஸல் அந்த மாதிரி கற்றுக்குவான். பாப்பா வந்துட்டு பெயிண்டிங் எல்லாம் பண்ணுவாள். ஸோ இது வீட்டு யூஸ்க்காக உள்ள சிஸ்டம். இதில் வந்து மந்த்லி எக்ஸ்பென்சஸ், வீட்டுது, ஆஃபீஸு, எங்கள் சோலா ஃபேப்ரிகேஷன் ஒரு கம்பெனி நாங்கள் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கோம் தேர்ட்டீன் இயர்ஸாக. ஸோ அதோட எல்லா டீட்டெயில்ஸும் இதில் தான். இது கீழே வந்து எல்லாம் மருந்து டப்பா, ட்ரையரு எல்லாம் களைஞ்சிருக்கு. நல்லா தான் வச்சுருந்தேன், களைச்சி வச்சுருக்கா பாப்பா. ட்ரையரு, ட்ரிம்மர் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இது வந்து முல்தானி மட்டி, இந்த மாதிரி மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் சில சில ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் இருக்கும். ஸ்பெக்ஸு, இது பாப்பாவோட மருந்து. இதெல்லாம் வே எக்ஸ்பைரி டேட் ஆயிடுச்சுன்னா தூக்கி போட்டுருவேன். இது வந்துட்டு ஆஸ் யூஷுவல் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த க இந்த ஜன்னல் கவர் வந்து நான் என்னோட மிஷின் இருந்தப்போ தச்சு போட்டது. எடுக்காதம்மா எடுக்காத, அது தச்சு போட்டது எப்போதும் இந்த இடத்துல இருக்கும். இது ஏன் இந்த இங்கே ஒரு சாக்ஸ் வச்சுருக்கேன்னா, இதில் மாட்டுற அந்த ஹூக்கு வந்துட்டு ஜன்னல் உடஞ்சிருச்சு. ஸோ இது தம்பியோட ஒரு சாக்ஸு, அதை எடுத்து அதில் முட்டு கொடுத்து வச்சுக்குவேன். இது வந்துட்டு இது எல்லாம் உங்களுக்கே தெரியும். ட்ரெஸ்ஸிங் டேபிள், இதெல்லாம் கபோர்டு. கபோர்டு ஒன்று ஒன்றா காட்டவா? இது வந்து மாற்றுக்கு போடுற கிளாத்து எல்லாம் அள்ளி போட்டிருந்தேன் இல்லையா போன விளாக்ஸ், டிமார்ட் விளாக்ஸில். ஸோ அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். கீழே வந்து பழைய பேக்கு, லஞ்ச் பேக்கு, ஷூ, பாப்பாவோட புது ஷூ நான் வந்துக்கம்மா. அந்த கவர்ஸு, கவர் எல்லாம் இதில் இருக்கும். கொஞ்சம் பெரிய பெரிய கவர். எங்கேயாவது வெளில போகணுன்னா இப்போ ஏதாவது ஜெராக்ஸ் எடுக்கணும் அப்படின்னா அந்த கவர் எடுத்துகிட்டு கிளம்பலாம். இது எல்லாம் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரோட மாற்றுக்கு போட்டுக்கிற துணி. இது வந்துட்டு ரெண்டுமே என்னோடது தான். இது எல்லாமே என்னோடது. இது நான் வந்து ஒசூர்லாம் போகணுன்னா போடுற சுடிதார்ஸு. இதெல்லாம் வீட்டில், இது ரெண்டும் வந்துட்டு வீட்டில் இருக்கும்போது போடுற மாற்றுக்கு போடுற ட்ரெஸ்ஸு. இது வந்து நாளைக்கு நான் போஸ்ட் ஆஃபீஸ் போகணும். ஸோ நாளைக்கு இதில் இங்கே ஒரு பர்ஸு, இங்கே ஒரு கவர் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கவர் தான் அதில் இருக்குது. இந்த மாதிரி கவர். இதில் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கு தேவையான புக்ஸ் எல்லாம் இருக்குது. பணம் கட்ட போவோம் இல்லையா, பாப்பாவுக்கு செல்வமகள் திட்டம், எங்களுக்கு பென்ஷன் பிளான் இப்படி போட்டிருக்கோம். ஸோ அது இதெல்லாம் இன்னரு, இதெல்லாம் சென்டரில் இன்னர் இருக்கும். இதெல்லாம் ஸ்கர்ட்டு, இதெல்லாம் பாவாடை. இது ஒசூர்லாம் போகணுன்னா சுடிதார் போட்டுட்டு போகிறதுக்கு, ஸ்கூலுக்கு, ஒசூருக்கு அந்த மாதிரி. இதெல்லாம் மாற்றுக்கு தேவையானது தான். இது எங்கள் வீட்டுக்காரோட கிளாத்து இவ்வளோ மட்டும்தான். தம்பி இதெல்லாம் வந்து அவங்க ரூமில் இருக்குது, அதை நான் அப்புறம் காட்டுறேன். இது வந்துட்டு என்ன அப்படின்னா, இது எல்லாமே பெட்ஷீட்ஸு. இது எல்லாம் பெட்ஷீட்டு. இது மட்டும் இந்த க பெட்ஷ் பெட்ஷீட்டு பில்லோ கவரு. இது வந்துட்டு கொஞ்சம் பெருசாக பேகு வேணும், இப்போ ஒசூர் போகிறேன், ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த பேகு ஒரு ஒயர் கூட எடுத்துகிட்டு கிளம்பிடுவேன்.
இதில் வந்து வேறு ஏதாவது வாங்கி வச்சுக்கிட்டு ஒயர் கூடையில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பேலன்ஸை வண்டிக்கு பேக் சீட்டில் போட்டுட்டு வந்துடுவோம்.
பைப்பட்டு
இது எல்லாம் பாப்பாவோட புது கிளாத்ஸு, புது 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 கிளாத்ஸ் எல்லாம் இதில் வச்சுருக்கேன்.
இது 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 ரெண்டு மட்டும்தான் பழைய கிளாத்.
கொஞ்சம் சுரு சின்ன சின்ன கிளாத்து நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் சுருட்டி சுருட்டியும் வச்சுருப்பேன். இது எல்லாம் என்னென்னா டவல்ஸு. இது வந்துட்டு இது வந்து கர்ச்சீஃப்ஸு. இது தம்பி கர்ச்சீஃபு, இது பாப்பா கர்ச்சீஃபு. இது பில்லோ பில்லோ கவர் யூஸ் பண்ணல. இது இதெல்லாம் என்னோடய பெல்ட்டு, ஃப்ராக்லாம் போட்டுட்டு வெளில போவோம் இல்லையா, அதோட பெல்ட்டெல்லாம் சுருட்டி இங்கே வச்சுருப்பேன். இதெல்லாம் வந்து கர்ச்சீஃப் தான், புது கர்ச்சீஃப் ஆனால் எல்லாமே. இதெல்லாம் சாக்ஸு, ஷூ சாக்ஸு. இதெல்லாம் வேணுங்கிறப்ப ஒரு ஒன்று ஒன்று எடுத்து வச்சுப்போம். இது வந்துட்டு லஞ்ச் டவல், இந்த மாதிரி இந்த மாதிரி லஞ்ச் லஞ்ச் டவல் தான். இது எல்லாமே புது கிளாத்ஸு ஏதாவது வச்சுருப்பேன். இதெல்லாம் இப்போ கோவாவில் எடுத்துகிட்டு வந்த கிளாத்ஸு. இது வந்துட்டு டவல், புது டவலு. இது வந்து பில்லோ கவரு. இது வந்து கர்டனு. இதுவும் டவலு தான். பழசெல்லாம் காலியாகும்போது இதை எடுத்துக்குவேன். டக்குன்னு எங்கேயாவது ஊருக்கு போகணும், இருமா ஊருக்கெலாம் போகணுன்னா இதில் ஏதாவது ஒன்று எடுத்து போட்டு கிளம்பிடுவோம். இது மேலே எங்கள் வீட்டுக்காரோட புது கிளாத்ஸு, அவரோடது அவ்வளோதான். ஓகே, இது வந்துட்டு ஜுவல்லரி இல்லாமல் வைக்கிற முக்கியமான ஐட்டம்ஸ் வைக்கிற கபோர்டு. அதை ஓப்பன் பண்ணுமா? ஃபுல்லாக ஓப்பன். இங்கே இதை இதை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டு. ஆ இது இது வந்து மாற்றுக்கு போடுற கிளாத்ஸு. இது ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஜன்னல், ட்ரெஸ்ஸிங் டேபிள், மாற்றுக்கு போடுற கிளாத்ஸு புதுசு. கீழே வந்துட்டு பெட் பெட்ஷீட்டு, மேலே பாப்பாவோட புது கிளாத்ஸு, மேலே டவலு, அந்த மாதிரி கர்ச்சீஃப் அந்த மாதிரி எடுக்காமல் சாக்ஸு அதெல்லாம் புதுசு இருக்குது. இது மேலே ஜுவல்ஸு அந்த மாதிரி இருக்கும். பணம் என்னவோ அது இருக்குது. அது வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரோட புது கிளாத்ஸ் இதெல்லாம். நோர் அவ்வளோதான். இப்போது இங்கே வாங்க. இதை பார்த்துட்டு யாரும் திட்டக்கூடாது, ஷாக் ஆகிடக்கூடாது. ஓகே, இது வந்து என்னோட சாரீ மட்டும். அம்மா ஃபுல்லாக தர நவுந்துக்கோ கொஞ்சம், நவரு இருந்தாண்டவா. இது என்னோட சாரீ மட்டும்.
என்னோட இருக்கு,
கபோர்டு இது மட்டும் இல்லை, இது உள்ளேயும் ஒரு செட்டு இருக்கும்.
என்னோட இருக்கு,
இது உள்ளே வந்து ஒரு ஒரு முழத்துக்கு இருக்குது.
என்னோட இருக்கு,
ஏன்னா இதோட இதோட இந்த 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 அளவுக்கு இது உள்ளவும் இருக்குது. புரியுதுங்களா?
என்னோட இருக்கு.
அந்த ரெண்டு ரோ இல்லாமல் உள்ளே வந்துட்டு இதோட இதோட டென்சிட்டி எவ்வளவோ அது அவ்வளோ லென்த்து அது உள்ளே இருக்கும். ஒரு முழ நெட்டு உள்ளேயும் இருக்குது. அது உள்ளே வந்துட்டு இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுஸு, சில சில சால்வெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா கோயிலுக்கு அங்கே இங்கே அந்த மாதிரியெல்லாம், அதெல்லாம் அது உள்ளே தான் இருக்கும். இந்த மாதிரி இது உள்ளே வச்சுருப்பேன். இது இது உள்ளே இருக்கும், இது உள்ளே இருக்குது எல்லாமே. ஓகே, பாப்பாவோட சில ஃப்ராக்ஸ் எல்லாமே பாப்பாவது புதுசெல்லாம் அது உள்ளே வந்து கவரில் போட்டு போட்டு உள்ளே வச்சுருக்கேன். வேணுங்கிறப்ப எடுத்துப்பேன். ஓகே, என்னடா இதெல்லாம் வந்துட்டு பழசு. கொஞ்சம் பழசுன்னா பழசு இல்லை, நான் சாரியே கட்ட மாட்டேன் மோஸ்ட்லி. கொஞ்சம் கல்யாணம் ஆன புதுசில் எடுத்த சில சில கிளாத்ஸ் எல்லாம் கொஞ்சம் காட்டன் கிளாத் எனக்கு ரொம்ப பிடிச்சது காட்டன் தான். ஸோ அதோட கொஞ்சம் இதெல்லாம் இருக்கும்.
Hot class.
கொஞ்சம் பழசுன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாம் சிந்தட்டிக்ஸ் மாதிரி என்னென்னவோ சொல்லுவாங்க. எனக்கு கிளாத்தோட நேம் எல்லாம் அவ்வளோவா தெரியாது. ஒன்று ஒன்றுலையும் இருபது முப்பது சாரீஸ் இருக்கும் இதிலெல்லாம். அது உள்ளேயே ப்ளவுஸும் மடித்து வச்சு தான் வைக்குவேன். எப்படின்னா, இருமா அந்தாண்ட வா, இந்த இருக்குது பாருங்கள், இது வந்து ப்ளவுஸோட நாட்டு தான் இது தெரியுது பார்த்தீங்களா? உள்ள ப்ளவுஸ் வச்சு தான் ப்ளவுஸ் வச்சு தான் வைக்குவேன். இப்போ வந்து இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு சாரீ இருக்குது இதில். ஸோ அந்த மாதிரி இது பதினாறு சாரீ. அந்த மாதிரி இது உள்ளவும் இருக்கும். இது உள்ள ஒரு ஒரு செட்டு இருக்குது. இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அதனால வச்சுருக்கேன். அதே மாதிரி தான் இதுவும். அதே மாதிரி இது ஒரு ரோ, இது ஒரு ரோ, அது உள்ள ஒரு ரோ இருக்குது. நான் சாரீ கட்டவே இது வந்து இது இது எல்லாம் என்னென்னு பார்ப்பீங்க. இது எல்லாம் வந்து பட்டு, ஒரிஜினல் பட்டு. இது எல்லாம் இது உள்ளே வந்துட்டு இது இது அந் எல்லா சாரீக்கும் இல்லாத ப்ளவுஸு போக பேலன்ஸ் ப்ளவுஸ் இது. ஏதாவது ஒரு தேவையானதை ரெடிமேடு வாங்குறது, இல்லை இந்த வரலட்சுமி நோம்புக்கெலாம் ப்ளவுஸு மீறும் இல்லையா, அதெல்லாம் தச்சு அது மேலே ஒரு சால்வை போட்டு கட்டி வச்சுருப்பேன். ஏன்னா கொஞ்சம் ப மேலே டஸ்ட் எதுவும் படியாமல் இருக்குது. இதில் ஒரு மூணு பட்டு சாரீ இருக்குது, இதில் ஒரு மூணு பட்டு சாரீ இருக்கும். அயன் பண்ணி உள்ளேயே ப்ளவுஸ் வச்சு கரெக்டாக உள்ளே கவர் பண்ணி வைப்பேன். Because dust எல்லாம் படியக்கூடாதுன்னு. இது உள்ளே ஒரு ரெண்டு இருக்கும், இது உள்ளே ஒரு நாலஞ்சு இருக்கும். இது வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரோட பட்டு வேட்டி சட்டை. இதெல்லாம் இது வேஷ்டி சட்டை, பட்டு வேட்டி சட்டை. இது பட்டு மாதிரியே விற்கும் இல்லையா, அந்த மாதிரியான சாரீஸ் இது. இது வந்துட்டு இப்போது வரலட்சுமி இல்லை வரலட்சுமி நோம்புக்கு எனக்கு எடுத்தது தைச்சிட்டு வந்து மேலே வச்சுருக்கேன். இது எல்லாம் என்னோடய ட்ரெஸ்ஸஸ். இது இல்லாமல் புதுசு புதுசாக மே பேக்கில் மேலே ஃப்ராகெல்லாம் போட்டுட்டு போவாங்க இல்லையா, வெளியூர்லாம் போனால் கொஞ்சம் அவுட்ரு ரொம்ப லாங்காக போனோம்னா ஃப்ராகு போடுவோம். அதில் இந்த மூலையில் பேக்கில் போட்டு போட்டு ஒரு சின்ன சின்ன பேக்கில் போட்டு போட்டு உள்ளே வச்சுருப்பேன். இதுதான் எங்கள் ரூமோட ஓவர் வியூ. எப்படி இருந்ததுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது நானும் எங்கள் வீட்டுக்காரும் கல்யாண ஃபோட்டோ வந்து பெருசாக எதுவும் வைக்கலை, அதனால் இந்த மாதிரி நாங்களே ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணோம். நானும் பாப்பா தம்பி எல்லாம் பெருசாக லாங்காக பண்ணலான்னு பார்த்தோம். லாங் பெரிய ஃபோட்டோ வரல சரியாக. ஸோ இதான் எங்களோட பெட்ரூமோட ஓவர்வியூ. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much. Bye bye.